நெல்லை மாவட்ட பஞ்சாயத்துக்கு உட்பட்ட வார்டுகளில் ஏழு கோடியில் அடிப்படை வசதிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மாவட்டத்தில் பதினோரு பஞ்சாயத்துகளுக்கான குடிநீர் திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் விரைவில் துவக்கி வைக்கிறார். நெல்லை மாவட்ட பஞ்சாயத்து கூட்டம் மாவட்ட பஞ்சாயத்து அலுவலகத்தில் நடைபெற்றது. பஞ்சாயத்து தலைவர் ஜெகதீஷ் தலைமை வகித்து பேசியதாவது: நெல்லை மாவட்ட பஞ்சாயத்து வார்டுகளில் குடிநீர், ரோடு, கழிப்பறை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் மேற்கொள்ள ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இப்பணிகள் விரைவில் தொடங்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. மாவட்ட பஞ்சாயத்து வார்டுகளில் பதினைந்தாவது நிதிக்குழு மூலமும் பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மாவட்டத்தில் கூடன்குளம், இடிந்தகரை, கூத்தன்குளி, திருவம்பாலபுரம், இடையன்குடி, ஆனைகுடி, உவரி, கரைசுத்து உவரி, குட்டம், நவ்வலடி உள்ளிட்ட பதினோரு கிராம பஞ்சாயத்துகளில் வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்கும் திட்டம் தொண்ணூத்தைந்து சதவீதம் நிறைவு பெற்றுள்ளது. விரைவில் இத்திட்டத்தை தமிழக முதல்வர் ஸ்டாலின் துவக்கி வைக்கிறார். பருவமழை காலத்திற்கு முன்னதாக மாவட்ட பஞ்சாயத்து வார்டுகளில் அனைத்து அடிப்படை பணிகளும் மேற்கொள்ளப்படும். இவ்வாறு அவர் பேசினார். கூட்டத்தில் மாவட்ட பஞ்சாயத்து துணைத் தலைவர் செல்வலட்சுமி அமிதாப் முன்னிலை வகித்தார். இதில் மாவட்ட பஞ்சாயத்து கவுன்சிலர்கள் கனகராஜ், மகேஷ், தனித்தங்கம், அருண் தபசு, சாலமோன், பாஸ்கர், லிங்கசாந்தி, சத்தியவாணிமுத்து, ஜான்ஸ் ரூபா, கிருஷ்ணவேணி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.